வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லோரும் இதை தப்பாக எடுத்துக்காதீங்க, ஒரு சிலருக்கு மட்டும்தான். ஃபோனுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்ம உறவுகளுக்கு கொடுங்க. அப்போல்லாம் பாரு, ஃபோன் இல்லை, டிவி இல்லை, எவ்வளோ சந்தோஷமாக நம்ம வாழ்க்கை ஓடுனுச்சு. இன்றைக்கி எல்லாம் இருந்தும் அந்த சந்தோஷம் இல்லை பாருங்கள், மன நிம்மதி இல்லை. பசங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரமாக அந்த செல்லு கூட தான் செல்லு கூட தான் வாழுதுங்க. சாப்பாடப்போ நம்மளை அம்மா எங்கே இருக்காங்க பசிக்குதுன்னு அந்த பசிக்கிற நேரம் மட்டும் நம்மளை தேடுதுங்க. மித்தபடி காசு பணம் வேணுமா அப்போ தேடுவாங்க. செல்லு வந்து இந்த அளவுக்கு பசங்களை பைத்தியம் ஆக்கிடுச்சு. கம்ப்யூட்ரு காலம், இந்த டச் ஃபோன் வந்த பிறகு நம்ம உறவுகளுக்கு இடையிலேயே டச் இல்லாதையே ஆயிடுச்சு பாருங்கள். செல்லுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை உறவுகளுக்கு கொடுங்க. அப்பா அம்மாக்கிட்ட பேசுங்க கொஞ்ச நேரம், மன நிம்மதி அந்த ஆறுதல் கிடைக்கும். செல்லையே நோண்டிகிட்டு இருந்தாலும் கண் பாதிக்கும், மூளை நரம்புகள் பாதிக்கும். கொஞ்ச நேரம் செல்லை உத்து பாருங்கள், கண் எப்படி வெளியே எடுக்குதுன்னு. இப்போ வந்து அது உங்களுக்கு சந்தோஷமாக தான் தங்கம் தெரியும், பின்னாடி வந்து அது பிரச்சனை கொடுக்கும். ரொம்ப நேரம் செல்லை யூஸ் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க, புரியுதா?